வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் என்னோட இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வருஷம் எல்லா அருளும் நலமும் வளமும் கிடைச்சி ஒரு அற்புதமான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஸோ ஒரு புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே எல்லாருக்கும் அதிக அளவுக்கு ஆர்வம் அப்படிங்கிறதும், இந்த வருஷமாக நம்ம நினச்சதெல்லாமே நடக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் கட்டாயம் இருக்கும். ஸோ அப்படி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லபடியாக தாங்க நடக்கும். பட் பேர் என்னங்க கொஞ்சம் வினோதமாக இருக்கே, இந்த வருஷம் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கடவுளை நம்புகிறவங்களுக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையும் வராது. 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த 12 ராசிக்காரவங்களுமே அவங்கவுங்க ராசி நாதனை பார்த்தீங்கன்னா நவகிரக கோயில்களுக்கு போயோ, அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் கொஞ்சம் பழமையாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நவகிரகங்களில் உங்களோட ராசிநாதனை வந்து கும்பிட்டுக்கோங்க. ஸோ அவரை எப்படி வழிபடணும், எந்த முறையில் செய்யணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக விட்டுருக்கோம். அந்த முறையில் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே அமோகமாக நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே. மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த 2024 தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நீங்கள் நினச்சதை விட இந்த புத்தாண்டுலேருந்து உங்களுக்கு நல்லபடியான யோக காலம் ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் அவரோட மூல திரிகோண வீட்டில் ரொம்பவே பவர்ஃபுல்லாக உட்காந்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், வருமானத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், தனத்தில் ஒரு நல்லபடியான வாழ்க்கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் உங்களுக்கு நான்காம் பாவத்தில் இருந்த குரு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானம். ஸோ அப்போ அந்த இடத்துல உட்காந்து குரு பார்க்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே யோகமான பாவங்கள். 9, 11, 1 அப்படிங்கிற பாவங்களை வந்து பார்க்க போகிறார். அப்போ திருமணத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லபடியான ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதுவும் இந்த வருஷம் நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே சிறப்பான ஒரு திருமணங்களாகவே வந்து நடந்து முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு போய் சுக்கிரனோட வீட்டில் உட்காராரு. ஸோ குருவும் சுக்கிரனும் சேர்ந்தாலே திருமண வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் திருமணத்துக்கு ரெடி பண்ணீங்க அப்படின்னா அதை வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிடாதீங்க, ரொம்பவே சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 9ஆம் பாவத்தில் ராகு கேதுக்கள் போய் உட்கார்றது அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். முயற்சிகள் மட்டும் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்தால் போதும், நீங்கள் எதிர்பார்த்த விட ரொம்பவே நல்லபடியான வருமானம் அப்படிங்கிறதும் லாபம் அப்படிங்கிறதும். இப்போ ஒருத்தர்கிட்ட வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ரொம்பவே சிறப்பான ஒரு வருஷமாக வந்து இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா 3, 9 அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்தில் போய் கேது உட்காந்துருக்காரு. அப்போ முடிஞ்ச வரைக்கும் ஆன்மீக ஈடுபாடுகளுக்கு போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குறத நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்துக்கு முன்னாடியே கடவுள் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ஜீவ சமாதிகளுக்கு போகிறத கொஞ்சம் அடிக்கடி வந்து ரெகுலர் படுத்திக்கோங்க. ஏன் அப்படின்னா 9ஆம் பாவத்தில் கேது போய் உட்காந்துருக்கனாலையும் என்னதான் உங்கள் ராசிநாதனான சனி நல்லவராகவே இருந்தாலும் அவர் வந்து கொஞ்சம் சனி பகவானுக்குரிய கெடுதல்களையும் செய்கிறதுக்கும் ரெடியாக இருப்பார். அப்படிங்கால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதுல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏழரை சனியோட கடைசி நேரத்தில் இருக்கீங்க அப்படிங்கனால இந்த ஏழரை சனி முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு திருமணம், வண்டி வாகனம், வீடு வாசல் ஏதாவது ஒரு சுபகாரியங்களை கொடுத்துட்டு தான் இந்த சனி வந்து உங்களுக்கு போவார். அதற்கு இந்த குருவுமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கால கவலையே பட வேணாம். ஏன்னா குரு உங்களுக்கு ராசியவே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னா அந்த அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் சிறப்பான ஒரு வருஷமாக வந்து அமைங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மற்றும் மனைவிக்குள்ளே எந்த ஒரு ஒளிவு முறையும் இல்லாமல் இருக்க நல்லது. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் சனீஸ்வரன் உட்காந்துருக்காரு. அதுவும் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சனியும் செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கு அப்படிங்கனால நிறைய ஈகோ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குடும்பங்களுக்குள்ளே வந்து வரும். ஸோ குடும்பமாகவே இருந்தாலும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட வேணாம். என்னன்னா என்ன அப்படின்னு கேட்டு ஒரு சில வழிமுறைகளை சொல்கிறதோடு நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது. இல்லை அப்படின்னா கௌரவ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து அது கொண்டு போய் விட்டுரும். எல்லார்ட்டையும் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அதற்கு தான் சொல்யூஷன், நீ செய்கிறதுனா செஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி வந்து விட்டுருங்க. ஸோ ஜீவ சமாதிகளுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லபடியான யோகமான காலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நவகிரகங்களுக்கு போய் சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை போட்டு வந்துருங்க. புதன் பகவானுக்கும் ஒரு அர்ச்சனை வந்து போட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு 90% நல்லபடியான பலன்களை கொடுக்கறதுக்கு தான் இந்த சனி பகவான் ரெடியாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்கு இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா 90 மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு நல்லபடியாக இருக்குது அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி இருந்தாலும் இந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் கொஞ்சம் பழமையான பெருமாள் கோயிலாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. ஸோ அந்த பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாள் வந்து கும்பிட்டுட்டு அவருக்கு அர்ச்சனை அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய நவகிரக சன்னதிக்கு போய் உங்களுக்கு யோகக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கும் புதனுக்கும் தனியாக ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டா வந்து அமையுங்க.